ராமாயண மகாமாலா ரத்னம் வந்தே அனிலாத்மஜம் என்று மகான்கள் ராமாயணத்தில் இவரை கொண்டாடுறா.
ம்.
ராமாயணம்ன்றது ஒரு பெரிய மாலைனாலும் அது நடுநாயகக்கல் ராமன் கூட இல்லை, ஆஞ்சநேயன் தான் அப்படின்னு ஆஞ்சநேயனுடைய பெருமையை சொல்கிறான்.
ம். ம்.
இதில் ஒரு விசேஷம் என்னன்னா, hanuman என்னும் ஒரு கேரக்டர், ஒரு பக்தர் இன்றளவும் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதுதான் அதனுடைய மெயின் விசேஷம். வைகுண்டத்துக்கு வரியான்னு ராமன் கேட்ட போது கூட hanuman நான் வரல, எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். எனக்கு ஒன்றுமே வேண்டான்ட்டார். வைகுண்டம் வரியான்னா ராமன் எல்லாரையும் அழைச்சின்னு போனான். புல்லு பூண்டெல்லாம் வைகுண்டத்துக்கு அழைச்சின்னு போனான். நீ வரியான்னு வரலன்ட்டார். ஏன் வரலன்னார்? நீ என்னை சேர்த்து கட்டின்ட, ராம கைங்கரியம் பண்ணினதுக்கு ராமன் அனுமாரை சேர்த்து கட்டின்ட்டான்.
ம்.
இந்த உடம்பை விட்டுட்டு இன்னொரு உடம்பு எனக்கு வேண்டாம். என் ராமன் கட்டிண்ட இந்த உடம்பை விட்டுட்டு பரவாசுதேவனுடைய சம்பந்தம் கூட எனக்கு வேண்டாம். அந்த ராமன் தான் பரவாசுதேவன்.
ம். ம்.
சரி, இங்கே எப்படி இருப்ப, உனக்கு என்ன ரெக்ரியேஷன், என்ன பொழுது போகும் அப்படின்னா, நான் ஹாட் ஸ்டாரில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன், Sakthi Vikatan பார்த்துன்னு உட்காந்துருப்பேன், இன்டர்வியூலாம் வந்து பார்த்துட்டு இருக்கேன், அப்புறம் வந்து கேம் நிறைய டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம், எங்கெங்கெல்லாம் ராமா உன்னை மக்கள் வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்கிறாளோ, எங்கெல்லாம் உன்னுடைய பாராயணங்கள் நடக்கிறதோ, ராமாயண பாராயணங்கள் நடக்கிறதோ, தத்ர தத்ர கிருத்தமஸ்தகா, வேற ஒன்றும் வேணாம், அப்படியே இப்படி கையை கூப்பி உட்காந்து போகிறான்.
புரியுது.
அப்படியே உடம்பு சிலுக்குமா அவருக்கு, கண்ணிலேருந்து ஜலம் பெருகிட்டே இருக்குமா.
ம்.
பாஷ்பவாரி பரிபூர்ண லோச்சனம். இதுதான் மாருதிக்கு ஐடென்டிஃபிகேஷன். இன்னைக்கும் இப்போ நாம் இங்கே பேசச்சே இங்கே ஒரு இடத்துல மாருதி இருப்பார். ராமனை பற்றி நாம் பேசணும்னா அங்கே மாருதி வந்துடுவார். ராமநாமாவை சொன்னால் மாருதி இருப்பார் அங்கே. ராம சரித்திரம் சொன்னால் மாருதி இருப்பார். ராமாயண பாராயணம் பண்ணால் மாருதி இருப்பார். இன்னைக்கும் நம்மிடையே வாழ்ந்து கொண்டு நம்மை ராமநாம பிரச்சாரத்தில் ஈடுபடுத்தக்கூடிய மகாத்மா ஆஞ்சநேய சுவாமி.
சிறப்பு.